வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் ஒரு ரெசிபி, இன்றைக்கி நடந்த vlog, video கடைசியில் ரெண்டு டிப்ஸு கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூசணிக்காய் சாதம் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கான வீடியோ அதுதான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி சந்தைக்கு போயிருந்தோம். நாங்கள் சந்தைக்கு போனதையும் என்னென்ன பொருள் வாங்கினதையும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எழுந்த உடனேவே இன்றைக்கி க குழந்தைங்களுக்கு வந்து வரிக்கியும் பாலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தேன். அடிக்கொருக்க வந்து நான் வந்து வரிக்கி வாங்கி வச்சுப்பேன். பசும்பாலில் வரிக்கி போட்டு சாராவும் பவுலும் நானும் சாப்பிடுவேன். ஆனால் அவங்க அப்பா விரும்பிக்கிறது இல்லை. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். இன்றைக்கி அவங்க அப்பாவுக்கு நைட் ஷிஃப்ட் முடியுது. ஸோ இன்றைக்கி அவருக்கு லீவு தான். இன்றைக்கி சந்தையும் கூட, அதனால் இன்றைக்கி நம்ம வெளியிலையும் போக வேண்டியது இருக்கும். ஸோ இன்றைக்கான விழாக பார்த்துடலாம். பவுல் சாப்பிட்றத பாருங்கள். அவர் அவங்க அக்கா மாதிரியே அவருக்கும் ஸ்பூன் வேணும். எப்போ அவங்க அக்கா என்ன பண்ணுறாங்களோ அதை அவரும் செய்யணும். அவங்க சாப்பிட்டா இவரும் சாப்பிடுவார், அவங்க விளையாண்டா இவங்க விளையாடுவாங்க, அவங்க ஏதாச்சும் வேணும்னா இவங்களும் விளையாடுவாங்க. இப்படியே தான் ரெண்டு பேருக்கும் ஆக்கப்போர் இருக்கும். ஸோ காலையிலேயே வயிற்றுக்கு நல்லா எழுந்தோடனேவே ப்ரஷ் பண்ணிவிட்டு குழந்தைங்கள வந்து குளிக்க வச்சுட்டேன். பவுலை ஃபஸ்ட்டு குளிக்க வச்சுட்டேன். சாரா குளிக்கல. சாரா வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாத்ரூம் போனதுக்கப்புறம் தான் குளிக்க வைப்பேன். அதுக்கப்புறம் துணி கொஞ்சம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், துணி காயப்பட வேண்டியது இருந்தது. பாருங்கள், பவுலில் தண்ணி அவரே குடிச்சுக்குவார். நம்ம குடித்தா நம்ம கொடுத்தாலாம் ஒத்துக்கவே மாட்டார். அப்புறம் எப்போ போல் சாரா குட்டி பாருங்கள் குளிக்க வச்சாச்சு. இன்றைக்கி பாவாடை சட்டை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பாவாடை சட்டை போட்டு விட்டாச்சு. பவுல் சாரா டோரா பார்த்துட்டு இருந்தாங்க. பவுலும் சேர்ந்து டோரா பார்க்குறாரு. பவுலுக்கு டிவி பார்க்குறத விட விளையாடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இன்ட்ரெஸ்ட்டு. சாரா குட்டி தான் டிவி பார்ப்பாங்க. இங்கே பாருங்கள், சைக்கிள் இந்த ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறது, அந்த ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறது, ஹாலில் வந்து விளையாடுறது, இப்படியே பண்ணுவார் அவர். சாரா குட்டி டோரா பார்த்துட்டு அதில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பவுலுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் பவுலுக்கு ஆள் இருந்துகிட்டே இருக்கணும். நம்மளை கொஞ்ச நேரம் காணோம் அப்படின்னாவே அவங்களுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. உடனே ஆள ஆரம்பிச்சிருவாங்க. உடனே நைட்டே துணி போட்டுட்டேன். பட் என்னால் நைட்டு காய போட முடியல, பயங்கர டயர்டாக இருந்தது. ஸோ காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து துணி காய போடுற வேலை தான். குழந்தைங்களுக்கு வயிற்று கொடுத்து குழந்தைங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா நம்ம வேலை என்ன ஆகும்? நம்ம வேலை ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு துணியெல்லாம் எடுத்து காய போட்டேன். பவுல் தான் ஒவ்வொரு துணியாக எடுத்து எடுத்து கொடுத்தாரு. அவருக்கு துணி எடுத்து கொடுக்கறதுல கூட சந்தோஷம் பாருங்களேன். குஷியாக டான்ஸ் ஆடிட்டே வந்து ஒவ்வொரு துணியை எடுத்து கொடுத்தாங்க. சாராக்குட்டி விட பவுல் நல்லா வேலை செஞ்சு கொடுப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. பயங்கர அறிவு தான் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபனுக்கு என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இட்லி மா இட்லி தான் பண்ணியிருந்தேன். இட்லிக்கு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இட்லி தோசை ஆப்பத்துக்கு எப்படி மாவு ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். நேற்று வீடியோ போட்டிருக்கேன். கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக பின் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தான் பண்ணியிருந்தேன் காலையிலத்துக்கு. இட்லியும் தேங்காய் சட்னி வரமிளகா போட்டு பண்ணியிருந்தேன். பச்சை மிளகாய் விட காஞ்ச மிளகா போட்டு பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி ரொம்ப சாஃப்டாகவே நல்லாவே வந்திருந்தது. ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாரா குட்டிக்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கான விஷயம் மனசுக்கு ஒரு உறுத்தலாகவே இருந்தது. நான் யூடியூப் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை பண்ணும்போது பல தடைகள் கண்டிப்பாக வந்தே வரும். நாலு பேர் நாலு விதமாக சொல்லத்தான் செய்வாங்க. யார் சொல்கிறதையும் நீங்கள் காதில் போட்டுக்கவே போட்டுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் மனசுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை தாராளமாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இல்லாமல் எதுவுமே கிடைக்காது. என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்துக்கு பல தடைகள் வந்தால் தான் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். எல்லாமே நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெற்றி பெற முடியுமா? கண்டிப்பாக வெற்றி பெறவே முடியாது. ஸோ எனக்கு பிடிச்ச வேலையை நான் இடையில கொஞ்ச நாள் செய்யாமல் இருந்தேன். இப்போ கண்டினியூவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஸோ நான் வீட்டில் குழந்தைங்கள பார்த்துட்டு செஞ்சுட்டு நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து த்ரீ இயர்ஸ் ஆச்சு. ஆனால் இனி மானிட்டைஸ் கூட ஆகலை. அதுக்கு பல தடைகள் இருந்தது. இப்போ யார் என்ன சொன்னாலும் நான் காதில் போட்டுக்கிறது கிடையாது. ஸோ ஷார்ட்ஸாகவும் போடுறேன், பெரிய வீடியோஸும் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் பண்ண சொன்னேன். அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இருந்தது, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்பவே thanks. அதுவே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் தான். சாராக்குட்டி பாத்திரம்லாம் ஃபஸ்ட்டு கழுகிட்டேன். அப்புறம் பவுலு சாராவும் ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சாராக்குட்டி மறுபடியும் பால் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பால் குடிக்கிற பழக்கம் சாராக்குட்டிகிட்டே இருக்குது. புட்டியை வந்து கட் பண்ணிவிட்டு கப்பில் வந்து பாப்பாவுக்கு பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா புட்டி கேட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாப்பாவுக்கு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. கூழ் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் தவிர்க்க முடியாமல் ஆயிடுச்சு. இப்போ வந்து புட்டியை கட் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு கப்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா என்ன கொடுத்தாலும் thank you சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இட்லி சாப்பிட்டதெல்லாம் அங்கங்கே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட்டி எல்லாம் இது பண்ணிட்டேன். பவுல் வந்து அப்படியே சாப்பிட்டு விளையாண்டுட்டு தூங்கிட்டாங்க. சாராக்குட்டி விளையாண்டுட்டே இருந்தாங்க, பால் குடிச்சு தூங்கலை. இன்றைக்கான ரெசிபி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது இனிப்பு பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அது தோலை எல்லாம் சீவிட்டு உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பொரியலாகவும் பண்ணலாம், பூசணிக்காய் சாதம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பவுலும் சாராவும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து லெமன் ரைஸு புளி ரைஸ் செய்கிற மாதிரி இந்த பூசணிக்காய் ரைஸும் பண்ணலாம். அதுக்கு எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சீரகம், கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு வர மிளகா மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம காய போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சாதம் பண்ணுறோம் இல்லைங்களா, நான் மாதத்தில் ஆயில் வாங்கும்போது கோகோனட் ஆயில் ஒரு லிட்டர் கம்பல்சரி வாங்கிடுவேன். அதுக்கு இதுக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் டிஃப்ரென்ஸு.
டிமார்ட்டுக்கு போகும்போது எப்படி மணி சேவிங்காக நம்ம ப்ராடக்ட்லாம் வாங்குகிறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா மூடி வச்சு மூடி வச்சு ரெண்டு தடவை வெந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். பூசணிக்காய் நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து தோல் சீவிடுறோம் இல்லைங்களா. இதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம சாதம் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் சாம்பார் தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கிட்டிங்கனாலும் ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சை வாசம் போகணும், அதுக்காக ஒருக்கா நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இவ்வளோ நேரம் வந்து அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருந்தது. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்மியாக வச்சிடணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் கம்மியாக வச்சுட்டு ரொம்ப வந்து கிளறி விடாமல் அடியிலேருந்து எடுத்து எடுத்து இப்படி கிளறி விடுங்க, ஏன்னா உடைய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே சாப்பிட்லாம். வெ வெறும் வாயிலேயே வந்து நம்ம பசங்க சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நான் வந்து சாதம் தான் இதில் பண்ண போகிறேன், காய்கறி எதுவும் இல்லை. ஸோ பூசணிக்காய் போட்டு சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கோகோனட் ஆயில் போட்டிருக்கோம், கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும். இதில் ஆல்ரெடி இனிப்பு இருக்குது. அதில் சாதம் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க பூசணிக்காய் சாப்பிட்லைன்னா கூட இப்படி சாதமாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புதுசாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போ பூசணிக்காய் வாங்கினாலும் ஒரு டைம் பொரியல் பண்ணுவேன், ஒரு டைம் சாதம் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து எங்களோட லஞ்சாக இருந்துச்சு. வீட்டை பாருங்கள், சைக்கிள் எடுத்து போட்டு அதை எடுத்து போட்டு குப்பை மாதிரி பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் நீட் பண்ணி ஒதுங்க வச்சு கூட்டினதுக்கப்புறம் நம்ம சந்தைக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா எப்பவுமே வீடை நீட் பண்ணிட்டு வெளியில் போனால் தான் எனக்கு ஒரு சமாதானம். வீடியோ எடுக்க வேண்டியது இருந்தது, வீடியோவும் எடுத்துட்டேன் ஷார்ட்ஸுக்காக. வீடியோ எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் வீட்டில் இருந்தாலும் வெளியில் போனாவே ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம்தான். எனக்கு வெளியில் போகிறது ரொம்பவே பிடிக்கும். ரெண்டு குழந்தைங்க ஆகிட்டாங்க, இப்போ வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். அதிகமாக வெளியில் போகிறதில்ல. ஆனால் அவங்க அப்பா அடிக்கொருக்கா முடிஞ்ச அளவு என்னை வெளியில் கூப்பிட்டு போய் என்னை சந்தோஷப்படுத்துவார். ஸோ ரொம்ப தலைவலி இன்னைக்கு, ஹெட்டேக்காக இருந்தது. அதனால் டீ சாப்பிட்லாம் தான் வந்தோம். இந்த பிள்ளைங்க எதுவும் சாப்பிடாம இருந்தாங்கன்னு ஒத்துக்கிறதே இல்லை. எனக்கு இது வேணும் அது வேணும் கண்ணி கண்டதெல்லாம் வாங்கிடுறாங்க. ஸோ அதனால் எப்பவும் போல் பப்ஸ் தான் வாங்கினேன். தலைவலி எனக்கு போகவே இல்லை காலையிலேருந்து. பாலும் கெட்டு போயிடுச்சு. ஸோ அதனால் வீட்டில் டீ வைக்க முடியல. பவுலு டீ வேணும் டீ வேணும்னு அடம் பிடிச்சாரு. ஸோ அதனால் அவருக்கும் பால் வாங்கி கொடுத்துட்டேன். பவுல் பால் குடித்தாங்க, சாராக்குட்டி பப்ஸு சாப்பிட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு, இருட்டிடுச்சு. வெளியில் காற்று, அந்த சில் கிளைமேட்டு, குழந்தைங்களோட நம்ம வெளியில் போகிறதே பெரிய சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு வெளியில் போகிறது கஷ்டம்தான், சந்தைக்கெல்லாம் போகிறது கஷ்டம்தான். ஆனால் வந்து வெளியில் போகிறது பிடிக்கும். ஆனால் இன்னொரு குழந்தை வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல, கொஞ்சம் சிரமப்படுவோம். அந்த குட்டியை பேக்கில் போட்டுக்க வேண்டியது தான். இதான் ஃப்ரெண்ட்ஸ் சூலூர் சந்தை.
இப்போ வந்து ஃபுல்லாக அப்படியே ஓவராலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பாருங்கள், எல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துருச்சு. ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து முதல்ல வெளியில் இருந்தது, இப்போ எல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி உள்ளே வந்து சிட் அவுட் போட்டு கட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் நிறைய கடை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். முதலையாவது வந்து கொஞ்சம் கடை இருந்தது, இப்போ நிறைய கடைங்க வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, குழந்தைங்க பேக்கெல்லாம் வச்சுருந்தங்காட்டி வெஜிடபிள்ஸ் ஒரு டூ டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கினேன். ப்ளஸ் ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தேன். எப்போவுமே பாப்பாவுக்கு பனானா வாங்குவோம். கருவாடு சந்தையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கம்பல்சரி வாங்குவோம். ஸ்நாக்ஸ் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். கூடவே இந்த ப்ளம் கேக்கு எனக்கு பேக்கரியில் கிடைக்கல, பட் இங்கே கிடச்சிருச்சு. வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். வெங்காயம் வாங்கியிருந்தேன். வெங்காயம் ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். தக்காளி வந்து ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ரொம்பவே நல்லா இருந்தது. மூணு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு இருந்துச்சு, பட் ஓட்டை உடசலாக இருந்தது, அது எங்களுக்கு பிடிக்கல. ஸோ நல்லதே வாங்கிட்டேன். பூண்டை பொறுத்தளவு நான் அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன். மந்த்லி ஒன்ஸ் தான் பூண்டு வாங்கி போடுவேன். அது பொடி பூண்டு இந்த டைம் நல்லா இருந்தங்காட்டி ஒரு ஒன் கேஜி வாங்கிக்கிட்டேன். ஒரு டூ டுவெண்ட்டி ருபீஸ் வந்திருந்தது, இரநூத்தி இருபது ரூபா வந்திருந்தது. பட் நல்லாவே இருந்துச்சு. ஒரு நாலு இடத்துல கம்பேர் பண்ணும்போது நான் முன்னாடியே வாங்கலான்னேன். அவங்க அப்பா இல்லை, ஒரு ரெண்டு இடத்துல விசாரிச்சுட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல தான் ஒரு கிலோ. அப்புறம் நைட்டு என்ன, நைட்டு டிஃபன் சாப்பிட்டு இருக்கிற பாத்திரத்தில் கழுவி வச்சுட்டு பாலை காய்ச்சிட்டோம். சாராக்குட்டி பாருங்கள் குட் நைட் சொல்கிறாங்க. சாராக்குட்டி சொல்கிறத பார்த்து பவுலும் ட்ரை பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சம் அவரும் பேசுகிறக்கும் ட்ரை பண்ணுறாரு. ஸோ இவங்களை வந்து குளிக்க வச்சுட்டேன். எனக்கு கம்பல்சரி நைட்டு குளிக்க வச்சு தான் படுக்க வைப்பேன். அதுக்கப்புறம் துணி காய போட வேண்டிய வேலை இருந்தது. துணியை காய போட்டுட்டு கடைசியாக வந்து நைட்டு ஒரு அரை டம்ளர் பால் கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் குடிச்சிட்டு படுத்தாங்க, டிஃபன் சாப்பிட்டு பால் குடிச்சிட்டு படுத்தாங்கன்னா நைட்டு எந்திரிக்கவே மாட்டாங்க. நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால் நான் பசும்பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குகிறேன். இவங்களுக்காகவே ஒரு லிட்டரு பால் வாங்கிப்பேன். பால் வாங்கி அது காய்ச்சி குடிப்போம். அயன் மாத்திரையும் விட்டமின் சி எடுத்துக்கிறேன். கூடவே பயங்கர ஹெட்டேக்காக இருக்குது, ஒரு ஹெட்டேக்கான டேப்லெட்டும் எடுத்துக்கிறேன். இன்றைக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேஸ்கெட் இருக்குது இல்லைங்களா, அந்த கேஸ்கெட் நம்ம வந்து எப்போவாச்சும் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணி முடித்த உடனே நீங்கள் ஃப்ரீசரில் உள்ளே வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது ரொம்ப நாளைக்கு வரும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடை தொடச்சிட்டு இருக்கும்போது ஒரு பாதியிலே வந்து நீங்கள் ரெண்டு ஊதுபத்தி பற்ற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அந்த தொடச்ச ஈரம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஈரத்தில் வந்து அந்த பத்தியோட மனம் வந்து நல்லா பிடிச்சிக்கும். ரூம் வந்து ரொம்பவே வாசமாக இருக்கும். குழந்தைங்க இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த இந்த டிப்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். வீடு எப்பவுமே மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு புதுசாக இருந்ததா யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, I love you guys. Bye. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.